தெரியாதனமா இந்த இடத்துல வந்து நின்னுட்டோம்டா.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
அதுக்கு நாங்க என்ன பண்றோம்? நீங்க பார்த்து கொடுத்து விடுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஒற்றை காலையா?
ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் சுள்ளாம்பட்டி பொங்கல் திருநாளை முன்னிட்டு தேசியமும் தெய்வீகமும் இருகண்களாக விளங்கக்கூடிய சுள்ளாம்பட்டி கிராமத்தார்கள், இளைஞர்கள், வெளிநாடுகள், உள்நாடுகள் நண்பர்கள் மற்றும் நடத்தி கொண்டிருக்கின்ற ஏழாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு திருவிழாவில் தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வழக்கறிஞர் வாசியின் சார்பாக விஜி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுள்ளாம்பட்டி ராமலிங்கம் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
வழக்கறிஞர் வாசியின் சார்பாக எம்ஆர்பி விஜய் அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை நாட்டிட வழக்கறிஞர் ராசியின் சார்பாக பகவாண்டிப்பட்டி எம்ஆர்பி குரூப் விஜய் அவரது காலைக்கு. தம்பி மாட்டில் யாரும் ஜம்படிக்க கூடாது, சரியா? மஞ்சு விரட்டு புகழ் வேங்கை நரி சார்பாக இருநூத்தி ஒன்று, சுள்ளாம்பட்டி ராமலிங்கம் சார்பாக வெள்ளி நாணயம். அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, மேலும் அரசு ஒப்பந்தக்காரர் திருநாவுக்கரசு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில இருந்து கத்திக்கிட்டு இருக்கோம், ஒரு ஆள் தண்ணி பாட்டில் கொடுக்க முடியல. ராமலிங்கம் அங்க வார அள்ளி விடுறாரு. சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
அப்போ இந்த கவர் கட்டுறவங்களுக்கு ரெண்டு சாப்பாடு கொடுத்துருங்க. கவர் கட்டுறவங்களுக்கு சரி, நீங்க கை தட்டுங்க, மூணு சாப்பாடு. அந்த மேல பிடிக்க முடியாது, ரெண்டு சாப்பாடு. சரி, நீங்க கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிங்கை ரமணா பாய்ஸுக்கு பெருமை சேர்த்திடவா?
வழக்கறிஞர் வாசின் சார்பாக எம்ஆர்பி குரூப் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?